வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த வெள்ளாடுகளுக்கும் அதே மாதிரி செம்பரி ஆடுகளுக்கும் உள்ள வேறுபாடுகள், அதுவும் இல்லாமல் அதனுடைய உடல் எடை அதிகமாகுமா, அந்த மாதிரி தான் எது லாபகரமாக இருக்குன்றதை பற்றி தான் நம்ம அகத்தி கோஎஃப் ஸ்டூடெண்ட் சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். தமிழகம் முழுவதும் நம்ம கொரியர் மூலமாக வீடுக்கே அனுப்பிட்டுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நம்பர் டிஸ்பிளேலையும் தெரியும், அது இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாக கொடுக்க நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பொதுவாகவே இந்த வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு மாதத்திற்கு மூணு கிலோ அந்த மாதிரி தான் ஏறும். ஆனால் இந்த செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நாலு கிலோலேருந்து நாலரை கிலோ வரையும் ஏறி வந்துகிட்ருக்கோம். ஒரு சில பேர் ஒரு சில விஷயமா சொல்லுவாங்க, அது எப்படின்னா அஞ்சு கிலோ ஏறுது, ஆறு கிலோ ஏறுதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆவரேஜாக பார்த்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வரையும் ஏறும். அதற்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு மேலே வெயிட் ஏறணும்னா நம்ம அளவுக்கு அதிகமான தீனிகள் கொடுத்தா தான் அது வந்து வெயிட் அதிகமான அளவில் ஏறும். அதுவும் இல்லாமல் இந்த செம்பரி ஆடுகளுக்கு நோய் அதிகமான அளவு தொற்று ஏற்படுமா, இல்லை வெள்ளாடுகளுக்கு நோய் தொற்று அதிகமாக ஏற்படும்னா நம்ம சொல்ல காரணம் எப்படின்னா இந்த செம்பரி ஆடுகளை தான் சொல்லணும். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் அடைச்சி போட்டு வளர்க்குறதுக்கு எந்த விதமான நோய்களும் வராது. இதே இது நம்ம வந்து பட்டி மாதிரி இப்போ மேய்க்கிறதுக்காண்டி நம்ம பற்றிட்டு போகிறது, அதுவும் இல்லாமல் இந்த மழை சகதி இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து அதை ரொம்ப நனைய போடுறது, சகதியில் நடக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம் நம்ம ஆட்டுக்கு வந்து இதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய் வாய் அதிகமான அளவில் படுறதா இருக்கும். அதுவும் இல்லாமல் பொதுவாகவே நம்ம ஆடுகளை வந்து ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு வளர்க்குறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம சுற்று வட்டார பகுதினா எப்படின்னா நம்ம இடத்துக்குள்ளே இருக்க போறையும் அது சுத்தமாக இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு முறையாச்சும் நம்ம கொட்டகத்தை க்ளீன் பண்ணிடணும். அப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் அடுத்தவங்க ஆடு நம்ம இடத்து பக்கம் வர்றதை தவிர்க்கணும். ஏன்னா அது மூலமாக கூட ஒரு சில நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம எப்பயுமே சுத்தமாக இருப்போம், மற்றவங்க எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் சுத்தமாக இருந்துச்சுன்னா எந்த விதமான நோய் நம்மளுக்கு வராது நம்ம ஆடுகளுக்கு. ஏன்னா சுத்தம் தான் இங்கே வந்து முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுது. ஏன்னா தரை எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆட்டினுடைய உடலும் சுத்தமாக இருக்கும். இது எந்த அளவுக்கு உண்மைன்னா, நம்ம தரை சுத்தமாக இருந்தாலே போதும், இந்த உண்ணி, செல்லு, பேன் இந்த மாதிரி மூணு ஐட்டமும் நம்ம கொட்டகத்துக்குள்ளே வராது. அதுக்குனாலே நம்ம ஆடுகளுக்கு வந்து நிறையா பிரச்சனைகள் தான் ஏற்படும். ஏன்னா அந்த செல்லு பேன்லாம் நம்ம ஆட்டினுடைய ரத்தத்தை அதிகமான அளவில் குடிக்கும். ஒரு சில இதெல்லாம் செல்லுலேருந்து உண்ணி அந்த மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே வரும். அதனால் நம்ம முழுமையாக தவிர்க்கணும்னா நம்ம கண்டிப்பாக நம்மள ஒரு நாளைக்கு ரெண்டு முறையாச்சும் நம்ம கொட்டகத்தை கூட்டிகிட்டு தான் இருக்கணும். அப்படி கூட்டினா தான் நம்மளுக்கு ரொம்பவும் நல்லது. ஏன்னா நம்ம அனுபவத்தில் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அந்த தப்பை யாருமே செஞ்சிடாதீங்க. அதனால தான் சொல்லிகிட்ருக்கேன். பொதுவாகவே இந்த செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து மழை அதிகமான அளவில் பெஞ்சாலும் நம்மளுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. இது எதனால் சொல்கிறேன்னா, நம்ம வந்து இப்போ வெள்ளாடுகள் வச்சுருந்தா சரி, நம்ம தீவனம் பொறுத்த வரைக்கும் இந்த பசுந்தீவனம் அகத்தி, கோயஃபிஷன், ரெயின், சவுண்டல், வேலி மசாலா இல்லாட்டி புல்லையாச்சும் நம்ம அறுத்து போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகிருது இந்த வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும். ஆனால் செம்பரி ஆடுகள் அப்படி இல்லை, நம்ம கூளத்தை கூட பிடுங்கி போட்டுடலாம். அதை கூடயும் ரொம்ப அழகாகவே சாப்பிட்ருது. ஏன்னா சமயத்துக்கு நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னா, இந்த மழை காலங்களில் தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணுவோம். கூளம் நம்ம ஆடுகள் ரொம்பவும் அருமையாக சாப்பிடும். அதுவும் எப்படி சொல்கிறதுன்னா மிச்சமே இல்லாமல் சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம போட்டு பழக்கியாச்சு, அவங்களும் சாப்பிட்டு பழகிட்டாங்க, இனி தவிர்க்கவே மாட்டாங்க. அதனாலே நம்ம வந்து ஒரு பாதி சக்ஸஸ் ஆன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட இந்த காஞ்ச தீவனம், அதாவது ட்ரை ஃபாடர்ன்றாங்க, கடலைப்பொடி, அப்புறம் சிகப்பு சோளத்தட்டை, நிறைய விஷயம் சொல்லுவாங்க, உளுந்தங்குடி, இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. இதுகள்னு நம்ம வந்து அதிகமான அளவில் ஸ்டாக் எடுத்து வைக்கல. நம்ம ஸ்டாக் எடுத்து வச்சது கூளம் மட்டும்தான் நம்ம ஏரியா பக்கம் அதிகமான அளவில் கிடச்சிச்சின்னு நம்ம கூளம் ஸ்டாக் எடுத்து வச்சோம். அடுத்து நம்ம கடலைப்பொடி தான் எடுத்து வைக்கிறாப்புல இருக்குது. ஏன்னா கடலைப்பொடியில் நிறையா ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அதுவும் இல்லாமல் வேஸ்டேஜ் ரொம்பவும் குறையும் இந்த கூளத்தை காட்டிலும். கூளம் ஓரளவு ஒரு பத்து சதவீதம் வேஸ்ட் இருக்குன்னா, இந்த கடலைக்கொடியை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக ஒரு பர்சன்டேஜ் கூட வேஸ்டேஜ் ஆகாது. அதனாலே நம்ம கடலைக்கொடி எடுப்போம். அதுவும் இல்லாமல் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்பவும் அதிகமான அளவில் இருக்குது இந்த கடலைக்கொடியில். அதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். அந்த ஒரு காரணத்தினாலே நம்ம எடுப்போம் இந்த கடலைக்கொடியை. அடுத்த வருடம் கண்டிப்பான முறையில் நம்ம எடுத்து அதையும் ஒரு அப்டேட்டாக கொடுப்போம். ஆனால் நம்ம கடலைக்கொடி எடுத்துட்டோம்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வெள்ளாடுகளுக்கும் சரி, அதுவும் இல்லாமல் இந்த செம்பரி ஆடுகளுக்கும் சரி, ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. பொதுவாக ஆடுகளுக்கு உடல் எடை கூடுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா இந்த புரதச்சத்து அளவு தான். மற்ற எதுவுமே நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அதுதான் முக்கியமான ஒரு காரணம். அது நம்ம கரெக்டான அளவு கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இடத்தையும் சுத்தமாக வச்சுக்கணும். இப்படிலாம் வச்சா மட்டும்தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே ஜெயிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இதாக இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நல்லா செஞ்சோம்னா நம்ம கண்டிப்பாக நம்மளும் நல்லா வருவோம். அதுவும் இல்லாமல் நம்ம கொட்டகத்துக்கு வந்து பொதுவாகவே மண் தரையை விடுறது ரொம்பவும் நல்லது. பரண் போடுறவங்க போடலாம். குறிப்பாக இந்த பணம் அதிகமான அளவில் வச்சுருக்கவங்க கண்டிப்பான முறையில் பரண் போடலாம். கொஞ்சம் பணம் கம்மியான அளவில் இருக்கவங்க கண்டிப்பான முறையில் தரையில் விட்டு வளர்க்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா தரையில் விட்டு வளர்த்தா தான் நம்மளுக்கு செலவுகள் மிச்சமாகும். நிறைய பேர் வந்து ஷெட்டுலேயே போட்டுருவாங்க காசை வந்து. ஆனால் நம்ம வந்து ஆட்டுக்குட்டிகள் மேலே போடணும். அதுவும் நல்லா வளர்ந்த ஒரு பத்து கிலோ தரத்தில் வளர்ந்த அந்த மாதிரி கிடாக்களை நம்ம வாங்கி வளர்த்தா தான் ரொம்பவும் நம்மளுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா அந்த தரத்தில் வாங்கினா தான் நம்மளுக்கு நல்ல ஒரு மதி இதாக கிடைக்கும். அதை எப்படி சொல்கிறதுனா சீக்கிரமாகவே வெயிட் ஏறும். அதனால நம்மளுக்கு ரொம்பவும் லாபம் ரெட்டிப்பு அந்த மாதிரி லாபம்லாம் வரும். வருவதற்கான வாய்ப்பு அதிகமான அளவில் இருக்குது. நம்ம ரொம்பவும் பொடி பொடியாக வாங்கினோம்னா அது வந்து வளராமே கடைசி வரையும் வளராமே இருக்கும். ரொம்பவும் லேட்டாகும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் வரையும் ஆகும். அதனால் நம்ம இந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. நம்ம வீட்டில் தான் தரையை போட்டு விட்டோம் வெட்டியாக, இந்த மாடு கட்டுறதுக்காண்டி தரையை போட்டு விட்டோம். அதனாலே நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த தரை இருக்க இடத்த ஃபுல்லாக நம்ம வந்து மழை டைமில் தான் ரொம்பவும் கழுவுற மாதிரி இருக்கும். மித்த டைம் கூட நம்ம கூட்டி விட்டுறலாம், எல்லாமே செஞ்சிடலாம், அலசி விடலாம். மழை டைமில் தான் அந்த ஏரியா ஃபுல்லாமே நச நசன்னு ஆகி போயிடும். அதை நம்ம கூட்டி விட்டாலும் சரி திரும்ப திரும்ப அதே இதில் தான் வந்துகிட்ருக்கும். ரெண்டாவது அமோனியா ஈஸியாக ஃபார்ம் ஆகும் இந்த மண் தரையை காட்டிலும் இந்த சிமெண்ட்டு தரையில். அதனாலே ஆடுகளுக்கு நோய் வரும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் வரும். ஏன்னா அமோனியா வந்து ரொம்பவும் தாக்கப்படும் இந்த ஆட்டு புழுக்கை அப்புறம் ஆட்டினுடைய யூரினால். தரை அது ஒரு முக்கியமான காரணம். தரைன்ற ஒரு பிரச்சனைனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி இது கிடைக்கிது. இதுவே இது உறிஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல, நம்ம அதுக்கு மேலே மண்ணை போட்டு கூட எதுவும் செய்யலாம். இல்லாட்டி அதுக்கு மேலே நம்ம சின்னதாக ஒரு பரண் மாதிரி கூட போடலாம். பரணை ரொம்பவும் நம்ம காஸ்ட்லியாலாம் சொல்லலை, பக்கத்துலேயே கட்டையை நம்ம எடுத்து போட்டாலே போதும், அதுலேயே நல்லா தாங்கி நம்ம இது பண்ணுறோம். நம்ம ஆடுகள்லாம் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விஷயமா சொல்லிட்டு தான் வந்துகிட்ருக்கோம். உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அப்படியும் நம்ம ரிப்ளை பண்ணலன்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் யூடியூப்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். அதையே ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போடுவோம். நன்றி, வணக்கம்.